உங்க வாழ்க்கையில வந்து நீங்க மிஸ் பண்ற ஒரு பர்சன் கடவுள் வந்து கேக்குறாரு, எனக்கு உனக்கு வந்து நான் ஒரு வரம் கொடுக்குறேன், உன் பாஸ்ட் லைஃப்ல வந்து யார் திரும்பி வேணும் அப்படின்னா நீங்க யாரை கேட்பீங்க?
ஃப்ரெண்டு தான், அதுவும் ஃப்ரெண்டு.
ஏன்?
என் லவ்வுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கு ஒரே ஆள் அவன் தான். ஆனால் இப்போ அவன் இல்லை.
ஓகே, என்னாச்சு?
இறந்துட்டான், ஷாக் அடிச்சு. அவங்க தங்கச்சி மேரேஜ் நிச்சயதார்த்தம் அன்னைக்கு பேனர் வச்சோம் அவங்க வீட்டாண்ட. அது கட்டும்போது ஷாக் அடிச்சு இறந்துட்டான்.
சரி, உங்க ஃப்ரெண்டுக்கு வந்து இப்ப அவர் வந்தாருன்னா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
யாரு இறந்தவருக்கா?
இறந்த ஃப்ரெண்டுக்கு.
இதுமேட்டுக்கு பேனர் வைக்காதாரான்னு தான் சொல்லுவேன். யாருமே முதல்ல இடம் கரெக்டான இடத்த பார்த்து சூஸ் பண்ணி பேனர் வைங்க. தேவையில்லாத இடத்துல வச்சு பேனர் வைக்கும்போது அது ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் அது பின்விளைவுகள் ரொம்ப பாதிப்பாக இருக்குல்ல.
உங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் லவ்வால?
லவ்வாலையா? ஆல்ரெடி பிரேக்கப் ஆயிட்டு மறுபடியும் அவங்க கூட கத்து.
எப்படிங்க பிரேக்கப் ஆயிட்டு love பண்றீங்க? இந்த ஜெனரேஷன்ல பாத்தீங்கன்னா love வந்து எப்படி இருக்குன்னா வந்துட்டு யாருமே ட்ரூவா இருக்க மாட்டாங்க. நீங்க என்னன்னா பிரேக்கப் பண்ணிட்டு அடுத்து love பண்றேன்னு சொல்றீங்க, எப்படி இந்த ஸ்டோரி?
அது அவங்க சூழ்நிலையில விட்டு போயிட்டாங்க. அவங்க வீட்டில் அந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. சரி அப்போ விட்டு போயிடும். திரும்ப அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு கேட்டாங்க. சரி திரும்ப இது போல் விட்டு போக முடியாத இருக்கு, உங்களால் இருக்க முடியுமான்னா நான் கமிட் பண்ணிக்கிறேன், இல்லை வேணான்னா நான் விட்டு போக மாட்டேன் அப்படின்ட்டு கான்ஃபிடென்ட்டாக சொன்னாங்க. சரி அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
பா, இந்த ஜெனரேஷன்ல கூட இப்படி ஒரு பையன். ஏன்னா வந்து சரி நீங்க சொல்லுங்க, இப்ப இருக்கிற love பத்தி நீங்க சொல்லுங்க, எப்படி எல்லாரும் ட்ரூவா இருக்காங்களா, ஃபேக்கா இருக்காங்களா, உண்மையா தான் love பண்றாங்களா, இல்ல சும்மா வந்து டைம் பாஸ், இதோ இந்த 2K kids அப்படி சொல்றாங்களா, அதுக்காக பண்றாங்களா?
2K kids 90 கிட்ஸ்லாம் இல்லை, அவங்க நிலைமையை பொறுத்து தான் அவங்க இருக்க முடியும். ஒருத்தர் நிலைமையில இருந்தால் தான் தெரியும் அது ட்ரூவா இல்லை பொய்யா இருக்காங்களான்ட்டு. உண்மையாக love பண்ணணும்னு நினச்சா யார் வேணா உண்மையாக love பண்ணலாம், பொய்யா love பண்ணணும்னு நினச்சா யார் வேணா பொய்யா love பண்ணலாம்.